gautam gambhir krishnamachari srikkanth அவர்களுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார் என்று ஒரு பதிவை பார்த்தேன். உங்களது யூடியூப் சேனல் வருமானத்திற்காக ஒரு வீரனை குறைத்து பேசாதீர்கள் என்றும் அவரது எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியாக்காதீர்கள் என்றும் harshit rana வருத்தப்படுவார் என்றும் gautam gambhir பேசியதாக பதிவு செய்திருந்தார்கள். harshit rana எந்த பின்புலமும் இல்லாமல் சொந்த முயற்சியால் cricket விளையாட வந்திருக்கிறார் என்று gautam gambhir krishnamachari srikkanth அவர்களுக்கு விளக்கம் கொடுத்ததாக தகவல். harshit rana கஷ்டப்பட்டு வருகிறார் என்று சொல்லும் நீங்கள் கஷ்டப்பட்டு வரும் பல வீரர்களை புறக்கணிக்கிறீர்களே, ஏன் அவர்களை எல்லாம் அணியில் எடுக்கவில்லையே என்று gautam gambhir அவர்களிடம் கேள்வி கேட்கத் தோன்றுகிறது. திறமையானவர்களை வைத்து விளையாட வேண்டிய விளையாட்டை அரசியல் ஆக்கி தனக்கு சாதகமாக இருப்பவர்களை தேர்வு செய்து விளையாட வைப்பது எந்த வகையில் சரியானதாக இருக்கும்? இதுவரை ஆமா சாமி போடுபவர்களை தான் நீங்கள் தேர்வு செய்து இருக்கிறீர்கள் என்று ஒரு யூகமாக பேசினார்கள். அது உண்மை என்று நிரூபிக்கும் வகையில் gautam gambhir அவர்கள் கருத்து இருக்கிறது. harshit rana உண்மையில் இந்திய அணிக்கு சரியான தீர்வு தானா? அவரைவிட திறமைசாலிகள் இந்தியாவிலேயே இல்லையா? நீங்களே சொல்லுங்கள் மக்களே.